விருத்தாசலத்தில் ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் கல்வித் தொண்டு புரிந்து வரும் டாக்டர் இ கே சுரேஷ் கல்வி குழுமத்தின் நிறுவனத் தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளருமான டாக்டர் இ கே சுரேஷ் அவர்களின் பிறந்த நாளையொட்டி விருத்தாசலம் நகர்ப்புற பகுதிகளில் ஏழை எளிய பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் வகையில் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கல்விக் குழும நிறுவன தலைவர் டாக்டர் இ கே சுரேஷ் அவர்கள் நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழச்சாறு மற்றும் நீர் மோர் வழங்கினார். மேலும் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கினார். நகர்ப்புற மற்றும் கிராமப்புற மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு டாக்டர் இ கே சுரேஷ் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கோடைகால சிறப்பு பயிற்சியாக ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ஸ்போக்கன் கோர்ஸ், கம்ப்யூட்டர் கோர்ஸ் இலவசமாக அளிக்கப்படுகிறது. மாணவர்கள் பங்கேற்று பயன்பெறுமாறு கல்விக் குழுமம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.